அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கேரளா லாட்டரி நண்பா. 3ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை நமக்கு குழுக்கள் பார்த்திங்கன்னா கார்னியா ட்ரா நம்பர் 665, அதாவது 665 நமக்கு ட்ரா நம்பர். அதுமாதிரி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 068 நமக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு. நேற்று என்ன ரிசல்ட்டு கொடுத்துருந்தோம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதிக்கு 068 தான் நமக்கு ரிசல்ட்டு. நம்ம ஏ போர்டில் 8 கொடுத்துருந்தோம், அதுமாரி பி போர்டில் 6 கொடுத்துருந்தோம், நம்ம சொல்லி தான் கொடுத்துருந்தோம். அதுமாதிரி ஆல் போர்டில் 8 தான் கொடுத்துருந்தோம். நல்ல வின்னிங் கிடச்சிருந்துச்சி. பாக்ஸில் பாருங்க 68ன்னு கொடுத்துருந்தோம், ஒரு டபுள் டிஜிட் வின்னிங். இந்த 4 பதில் ஒரு 0 கொடுத்துருந்தா ஒரு நல்ல ஃபுல் வின்னிங்கே கிடச்சிருக்கும். இருந்தாலும் ஒரு 68 ஒரு டபுள் டிஜிட் வின்னிங். ஆல் போர்டில் 8 கொடுத்துருந்தோம். 8 இன்றைக்கி மட்டும் கிடையாது நண்பர்களே, நம்ம எப்பயுமே சொல்கிறது தான். ஆல் போர்டு நமக்கு தொடர்ந்து வின்னிங் கிடைக்கும். 1ஆம் தேதி 0 கொடுத்துருந்தோம் நேற்று, அதாவது ரெண்டாம் தேதிக்கும் 8 கொடுத்துருந்தோம், 1ஆம் தேதிக்கும் 8 கொடுத்துருந்தோம். 31 போன மாதத்துக்கு 31 இதை பாருங்க, 31க்கும் 8 கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல வின்னிங் கிடச்சிருந்துச்சி. தொடர்ந்து 3 நாள் நமக்கு நல்ல வின்னிங் ஆல் போர்டில் கிடச்சிருந்தது. அதுமாரி டபுள் டிஜிட் பாக்ஸில் நல்லா வின்னிங் கிடச்சிருந்துச்சி. போர்ட்லேயுமே நமக்கு நல்ல வின்னிங் கிடச்சிருந்துச்சி. அதுமாரி 3ஆம் தேதிக்கு ஒரு சூப்பரான கெஸ்ஸிங் எடுத்து வந்துருக்கேன் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம எப்பயுமே நம்பர் எந்த நம்பருமே நம்ம கொடுக்க மாட்டோம், அதாவது புக்கிங் நம்பர். பட் இருந்தாலும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்காக நான் கொடுக்குற நம்பர் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம லோக்கலில் இருக்கிற நண்பர்களும் சரி, நம்ம குரூப்பில் இருக்கிற நண்பர்களும் சரி, நம்ம சேனலில் பழைய இதே கேரளா லாட்டரி நண்பா பழைய சேனல் தெரிஞ்ச நண்பர்களும் சரி லைக் பண்ணுற ஒரே இடம் இதுதான். அதுமாதிரி டியர் 1 மணி, 6 மணி, 8 மணி இவங்க புக்கிங் பண்ணுறாங்க. அதுமாதிரி கேரளா 3 PM, அதாவது 3 மணிக்கும் இவங்க புக்கிங் பண்ணுறாங்க. அதாவது 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 12:50க்கும், 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 5:50க்கும், 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 7:50க்கும் லாஸ்ட் டைம். அதுக்குள்ளே நீங்கள் புக்கிங் பண்ணிவிடுங்க. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா 81 89 87 02 42. நல்லா பார்த்துங்க, 81 89 87 02 42. இந்த நம்பரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. நீங்கள் எங்கே இருந்தாலுமே புக்கிங் பண்ணலாம். ஏன்னா இது தொடர்ந்து ரொம்ப ஒரு வருடமாக இந்த கம்பெனி, அதாவது இந்த ஏஜென்சி நமக்கு புக்கிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம தொடர்ந்து நம்ம நண்பர்களும் சரி, லோக்கலில் இருக்கிற நண்பர்களும் சரி, சுற்றி இருக்கிற நண்பர்கள் இந்த ஒரு இடத்துல தான் போட்டுகிட்டு இருக்காங்க. அதனால தான் நம்பிக்கையான இடம் தெரிஞ்சு தான் உங்கள்கிட்ட கொடுக்குறோம். இல்லைன்னா நான் தந்திருக்கவே மாட்டேன், உங்களுக்கு தெரியும். நம்பிக்கையாக இருக்கிற இடம்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு இருக்கேன். சரி, நல்லா நோட் பண்ணிக்கோங்க நம்பரை. சரி, இன்றைக்கான கெஸிங்குள்ளே போயிடலாம். Board A board, B board, C board. A போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 6 4, பி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 1 9, சி போர்டுக்கு 2 5. நல்லா நோட் பண்ணி பார்த்துங்க. ஏ போர்டுக்கு 6 4, பி போர்டுக்கு 1 9, சி போர்டுக்கு 6. சி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 5. கொஞ்சம் நமக்கு வந்து லைட்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்குது நண்பர்களே, கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. லைட்டு இல்லை இன்றைக்கி, அதனால் வீடியோ கொஞ்சம் மங்கலாக இருக்கும். கொஞ்சம் மங்கலாக இல்லை, கொஞ்சம் பெர் அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு போவோம். அது கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கலாம். ஆல் போர்டு பாருங்கள், ஆல் போர்டு 6 5. நமக்கு எப்பயுமே வின்னிங் தர ஆல் போர்டு 2 டிஜிட் எப்பயுமே வின்னிங் கொடுத்துரும். அட்லீஸ்ட் இல்லைனா ஒரு டிஜிட் வின்னிங் எடுத்துருவோம். தொடர்ந்து 3 நாள் 8 கொடுத்துருந்தோம். 8 சூப்பராக வின்னிங் ஆகிட்டு இருந்தது. இன்றைக்கி 8 எடுத்துட்டோம். 6 5 உங்கள் சேர்ந்து தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். 6 5 வின்னிங் நாளைக்கு உள்ளதுக்கான 100%. ஏன்னா நம்ம மந்த்லி சார்ட், இயர் சார்ட், அப்புறம் கால்குலேஷன், அப்புறம் ஃபார்முலா நம்பர், டேட்லாம் வச்சு ஒரு ஃபுல் கால்குலேஷன். நம்ம வேலையை, நமக்கு வேலை இருக்குது, இருந்தாலுமே உங்களுக்காக தான் எடுத்து தரோம். நீங்கள் முக்கியமாக ஒரே ஒரு லைக் அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நமக்கு வீடியோ எல்லா நண்பர்களுக்கும் போகும். அதனால ஒரே ரீசன் தான் உங்களுக்கு. ஆல் போர்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 6 5 நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நமக்கு ஆல் போர்டு இது வரைக்குமே மிஸ்ஸே ஆனது கிடையாது. தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டே இருக்கும். சரி, ஏபிபிசி ஏசி 61 95 38 12 45. நல்லா நோட் பண்ணிக்க. 61 95 38 12 45 ஏபிபிசி ஏசி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுமாரி 3 டிஜிட் நம்ம எப்பவுமே ஃபேவரட் நம்பர் 3 டிஜிட்னா எல்லாருமே ப்ளே பண்ணுற ஒரு எல்லாருக்குமே ஒரு எளிமையான நம்பர் 3 டிஜிட் தான் நிறைய பேர் ப்ளே பண்ணுவாங்க. அவங்களுக்கான 6 1 2 612 4 9 5 495 1 2 6 126 9 4 5 945 3 8 7 387 0 9 4 0 94. நம்மளுடைய 6 செட்டு எப்பயுமே கொடுக்குற 6 செட்டு நல்ல வின்னிங் கிடைக்கும். நீங்கள் தாராளமாக நோட் பண்ணுங்கள். இருந்தாலும் நம்ம ஃபார்முலா நம்பர் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும். ஃபார்முலா நம்பரில் நம்ம ஃபுல் வின்னிங்கே எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். ஃபார்முலா நம்பர் நல்ல வின்னிங் நமக்கு கிடைக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 2 7 1 271 9 1 2 912. நம்ம இதை 2 செட்டு ஃபார்முலா நம்பர்லேருந்து எடுத்து கொடுத்துருக்கோம். ஃபார்முலா நம்பர் உங்களுக்கு வேணும், எப்படி கெஸ்ஸிங் எடுக்கணும் அப்படின்ற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபார்முலா நம்பரும் தரும். அதுக்கான வீடியோ போடணுன்னாலும் நீங்கள் கீழே கமெண்ட்டில் கேளுங்க, நம்ம தாராளமாக சொல்லலாம். சரி, 4 டிஜிட் கொஞ்சம் டைம் லென்த்தாக ஆகிட்டே இருக்குது. சரி, கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிடலாம். 4 டிஜிட் இன்னும் பாக்ஸ் தான் இருக்குது. 9 6 12, அதாவது 9 6 1 2 96 12 4 4 1 9 5 44 95 2 4 2 7 1 42 71. இந்த 3 டிஜிட் 3 செட்டு கொடுத்துருக்கேன். 4 டிஜிட்டில் உங்கள் கெஸ்ஸிங் வந்து அதெல்லாம் மேட்ச் பண்ணி பாருங்கள். நல்லா நோட் பண்ணி பார்த்துக்குங்க. அதுமாதிரி பாக்ஸ் நமக்கு நேற்று 2 டிஜிட் சூப்பராக பாஸ் ஆகிருந்தது. ஒரு நல்ல வின்னிங் கிடச்சிருந்தது. பாக்ஸை பார்த்தீங்கன்னா 6 5 1 652, ஒன்று கிடையாது, 2, 652. நேற்று டபுள் டிஜிட் நல்லா வின்னிங் கிடச்சிருந்துச்சி பாக்ஸில். இன்றைக்கும் நல்ல வின்னிங் கிடைக்கும். அது இன்றைக்கின்றது 3ஆம் தேதிக்கான கெஸிங் நண்பர்களே. செவ்வாய்க்கிழமைக்கான நல்லா நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸிங் இருந்தால் மேட்ச் பண்ணி பாருங்கள். நிறைய நண்பர்கள் கெஸிங் கொடுக்குறாங்க, அதையும் மேட்ச் பண்ணி பாருங்கள். நம்ம கெஸிங் மட்டும் சொல்ல, அவங்க போடுற கெஸிங்குமே மேட்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது விருப்பமாக இருக்குது, உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகுதோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து முக்கியமாக ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனல்லையும் சரி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.